கிளப்புங்கள்.
அன்புல பெட்டகமே தங்குற கட்டடமே
வச்சிருக்கிற ஐட்டத்தை வெளிச்சத்துல பாத்தீங்க, நீங்க அசந்து போயிடுவீங்க.
ரத்தமே முத்தமே சாமியே கொட்டுன வரும் திக்கிறனே.
மச்சான் மச்சான் அவதான்டா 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 அதோ வரா பாருடா அவதான்டா.
எதுடா? ஒன்னும் பெருசா இல்லடா.
டேய் குள்ளமா இருக்கிறவ இல்லடா, உயரமா இருக்கிறவ. லெஃப்ட்ல பாரு.
உயரமா இருக்கவள தான்டா சொன்னேன், குள்ளமா இருக்கவ நல்லா இருக்கா மச்சான்.
எப்படி இருக்கீங்க?
பாத்துக்கிட்டே இருக்கலாம்ல.
அசத்தலா இருக்கேடா.
என்ன வேணா பண்ணலாம் Dude, worth. I feel happy. நான் பாப்பேன், பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
வச்ச மிளகா போல நெடிய தூக்கி வீசுற.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
இது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
இன்பத்து பாலு நீ இந்திர நாளு வந்து இஸ்திரி.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
போடு வாயேண்டா.
இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாய்க்க போறாளோ.
இங்க என்ன சொல்லுது?
என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டா? சொல்லிடுவேன், அப்புறம் வருத்தப்படக்கூடாது. என் மனசுல இப்பவே உன் கூட படுக்கணும்னு தோணுது.
ஒரு
பின்னழகே பின்னி பெடல் எடுக்குது, முன்னழகை பார்த்துட்டு மொபைல் நம்பரை வாங்கிட வேண்டிதான்.
காதல் கடிதம் விழி போடும் உன்னை காணும் சபதம்.
எந்த பயனும் இல்லை.
ஆஹா, எந்த ஒரு தரிசனம்! சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய பகவானே. என் காணிக்கை ஏத்துக்கோமா.
What nonsense!
ஏங்க உண்டியல் அங்க இருக்குங்க. இதுவும் உண்டியல் மாதிரி தான் இருக்கு, வந்து குனிஞ்சு பாரு.
நின்றாலும் சென்றாலும் உன்னோடு
இருக்குது. நம்ம ஏரியாவுக்கே காத்தாடி விட்டு இருக்குது மச்சி. டேய், நான் ஆல்ரெடி டீல் விட்டேன்டா.
வந்த நிழலே வண்ண மயிலே.
பீஸு செம்மையா இருக்குது. அது ஏன் பீஸு புத்தா?
தொட்டாலும் பட்டாலும் முத்தாரம்.
மேல வரட்டா? கேம் விளையாடலாமா?
இருங்க, அஞ்சு நிமிஷத்துல வந்துடும். பக்கத்து ஊரு தான், எனக்கு வேற வேலை புண்டையில.
மனச தொட்டு இழுக்குதையா மானே.
கார்னர் பீஸா இருக்கிறாளே.
என்ன சைஸ், என்ன கலரு, என்ன பிகர்.
வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதையா.
பெண்களை வந்து நான் தலை நிமிர்ந்து பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா இந்த அக்காவை வந்து நான் எட்டி பார்த்தேன்.
நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
பச்சை தண்ணி ஒத்துக்கிச்சு, பச்சை தண்ணி பத்திக்கிச்சு பிள்ளை.
ஐயோ அசத்தலா இருக்கேடா.
போடு பிள்ளைலே.
பத்து விரல் கிச்சு கிச்சு முத்து.
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
விடுறா விடுறா. இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த கட்டில் மேல பூவை போட்டு அதுல நான் படுப்பேன்டா.
பிடிக்க தெரியாத இவனுக்கெல்லாம் மேட்ச் பிக்ஸ் ஆகுது, நமக்கு ஒரு மேட்ச் பிக்ஸ் ஆக மாட்டுதே.
வேலையா இருக்கு. உணங்கு உணர்ந்து எனக்கெல்லாம் மாறுறப்பே வந்து மாத்திரை ஓட்டிருக்கு நைட்டு.
இந்த மாதிரி வெள்ளை இருப்பெல்லாம் வெயில் படக்கூடாது, பட்டா கலர் போயிரும்.
ஆனா எல்லாம் பெருசா இருக்கு.
அத நானும் பார்த்தேன்.
அத்தியார லெக் பீஸ் செம்மையா இருக்குல்ல?
இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை நம்மளும் வச்சுக்கணும்னா.
இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா. பதம் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
டபுள் டக்கர் நாராயணா, பல்லே ஆலியா நீ. வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
கலரில்
ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன, நுனிக்கரும்பா இருந்தா என்ன, நமக்கு வேண்டியது வெள்ளம் தானடா கோமடி தலை.
வசன வசன மல்லிகா வசன கப்புன
மாப்பிளே, அந்த டிக்கெட் ஒரு மாதிரி லுக்லயே நம்மள மயக்கிடுவா.
குப்பன மப்பேத்த அத்திக்கும் எட்டிக்கும் எட்டிக்கும் பத்திக்கும் தித்திக்கும் தீயனு.
சும்மா சொல்லக்கூடாது, உங்க பொண்ணோட அந்த ரெண்டு
பூசன பூசன மன்மத பூசன கைப்பாதி மெய்ப்பாதி செய்யாத.
எல்லாத்தையுமே பண்ணணும் போல தோணுது. இது பார்த்தா இது பண்ணிடலாம் இன்னைக்கு தோணுது, நாளைக்கு பார்த்தா வேற ஒண்ணு பண்ணலாம்னு தோணுது. அப்படி தொடர்ந்து ஒவ்வொரு எண்ணங்கள் வந்துட்டே இருக்கு.
मैं तेरी दीवानी हाथों में तेरे नाम की
ரெக்க மட்டும் இருந்தா யாழு தேவதடா.
வாழ்ந்தா இவளோட தான் வாழணும்.
नचदी मैं तेरे मैंने दिल की सुन ली.
என்ன நெல்சன் எப்படி?
Super sir.
நல்லா செவப்பா அழகாத்தான் இருக்க, பொம்பளையா பிறந்திருக்கலாம்.
இதுதான் காரி மூஞ்ச குடும்பம்.
வீட்ல செய்ய வேண்டியது எல்லாத்தையும் ரோட்லயே முடிச்சிருவீங்க போல் இருக்கு. அப்புறம் வீட்ல போய் என்ன செய்வீங்க?
ஏய், நான் சும்மா இருக்க முடியாதடா.
சொர்க்க வாசல் கதவு உனக்கு கிட்டத்தான்.
இது என்ன யானை மாதிரி இருக்கு? பரவாயில்ல, கலப்பு திருமணம் பண்ணிக்க வேண்டியதுதான். ரெடி ஜூ
இருக்கு, உள்ள வந்து பாரு.
அடேங்க அப்பா, எந்த கடையிலே நீ அரிசி வாங்குன?
தேவைப்பட்ட சரக்கு. ஐயோ ஐயோ, எப்படி எப்படி?
அந்த பொண்ணு யார் தெரியுமா?
தெரியாது.
அவ ஒரு மேட்ரு.
மேட்ரா?
யோ மாமா, இங்க பாருயா, இங்க பாரு. ஆ, கருப்பா இருந்தா நல்ல களையா இருக்கலடா. நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா.